இரவு நேரத்தில் மழை கொட்டி தீர்ந்தது. நிலா ஒளி ஜன்னலின் வழியாக அறைக்கு ஊடுருவிய போது வள்ளி தனது மாடி வீட்டின் கண்காட்சி அறையில் இருக்கும் பழைய கண்ணாடியை பார்த்து சற்று நேரம் நின்று கொண்டிருந்தாள். அந்த கண்ணாடி ஒரு நூற்றாண்டுகளுக்கு பழமையானது. அதன் முன்பு நின்றால் வித்தியாசமான சக்தியை உணர முடிகிறது. கண்ணாடியை வாங்கியவர் தன் உறவினர் கடைக்கு அனுப்பிய ஒரு மர்மமான அஞ்சல் கடிதத்தை படித்த பின் தன்னை மயக்கமாக உணர்ந்தாராம். ஆனால் அதை பற்றியதொரு சாட்சிகள் இல்லை. அன்றிலிருந்து வள்ளி கண்ணாடியை நெருங்கிய போதெல்லாம் அதன் மீது இரத்தம் ஒழுகுவது போல தெரிந்தது. அந்த ஒளியின் அவளுடைய கண்கள் அந்த குருதியுடன் இணைந்து ஒளிர்ந்தது. பிறகு திடீரென அறைக்குள் காற்றில் சலசலப்பு மற்றும் மர்மமான சத்தங்கள் கேட்கத் தொடங்கியது. அந்த கண்ணாடி வழியாக மெல்லிய ஒரு இளம் பெண்ணின் உருவம் தெரிந்தது. என்னை கொஞ்சம் விடுவியுங்கள், என் உயிர் இதோ இங்கே அடைபட்டு கொண்டிருக்கிறது என்ற அந்த பெண்ணின் குரல் வள்ளியை அச்சத்தில் ஆழ்த்தியது. வள்ளி சற்றே பின்னால் சென்று கொஞ்சம் அமைதியாக ஏற்க முயற்சித்தாள். ஆனால் கண்ணாடி மேல் உள்ள உருவம் மெல்ல முன்னேறி, என்னை மறந்துட்டியா? என் கண்கள் எவ்வளவு துன்பம் இருக்கிறது, நீ எனக்கு வந்து ஒரு வகை தண்டனை என்று மிரட்டியது. திடீரென்று வள்ளி தனது கண்ணில் இருந்து ஏதோ வழிந்தது போல உணர்ந்தாள். கண்ணாடி முன் இரத்தம் சொட்டுவது போல அவள் கண்ணும் இரத்தத்தில் மூழ்கியது. அருகிலிருந்து ஒரு பழைய பாட்டி கதையை நினைவுபடுத்தினாள். கண்ணாடி யாரோ ஒருவரின் சாபத்தால் சிக்குண்டது. அதனை வெறுமனே உன்னால் விடுதலை செய்ய முடியாது. அதை புரிந்து கொள்ள ஒருவேளை உனக்கே சோதனை வரும். அடுத்த நாள் வள்ளியின் கதையை யாருக்கும் சொல்ல முடியவில்லை. அவள் கண்கள் இரத்தமாக மாறி அந்த வீட்டில் என்ன நடந்தது என்பது மர்மமாகவே இருந்தது. அந்த கண்ணாடியின் கதை முடிவு இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. வள்ளியின் தோற்றம் முழுமையாக மாறியது. அவள் வீட்டில் எந்த சத்தமும் இல்லை. ஆனால் அந்த அறையில் இருக்கும்போது ஒருவரை பார்ப்பது போல உணர முடிகிறது. பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த வீடு பாழடைந்து விட்டது. அங்கு வேலை செய்து வந்த தொழிலாளர்கள் கண்ணாடியை உடைக்க முயற்சித்த போது அது திடீரென்று வெடித்து சிதறியது. அந்த வெடிப்பு அறைக்குள் இருக்கும் அனைவரையும் துயரத்தில் ஆழ்த்தியது. இந்த கண்ணாடியை பார்த்தவர்கள் கண்களில் இருந்து இரத்தம் வழிந்தபடியே இருக்கிறது. இது இந்த கண்ணாடியின் சாபமாகும். இது இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருப்பதாக கூறினார்கள்.
கதை முடிவாக அந்த வீட்டு மலைப்பகுதியில் யாரும் செல்வதை தடை செய்துவிட்டனர். ஆனால் இன்னும் சிலர் மலைக்கு இரவு நேரங்களில் ஒளிரும் கண்ணாடியின் மற்றும் இரத்தத்தின் வாடையும் இன்னும் அடித்து கொண்டேதான் இருக்கிறது என்று ஊர் மக்கள் சொல்கிறார்கள். கண்ணாடியை முறியடிக்க முடியாது, அது தன் நண்பர்களோடு தேடும் வரை தொடரும் என்று ஒரு பழைய பூசாரி சொல்கிறார். இதுதான் அந்த கண்ணாடி தொடர்பான பயங்கர மர்மத்தின் முடிவு. ஆனால் இது முடிவல்ல, இது தொடரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல கதையை கேட்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.